காயத்ரி, காயத்ரி, ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்க மிஸ்டர் ராம்குமார்.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
What?
ஐ மீன், உங்களோட பிஹேவியர் எனக்கு பிடிக்கும்னு சொன்னேன். இல்லை, கொஞ்ச நாளில் ட்ரைனிங் முடிய போகுது.
இதை சொல்லத்தான் ஓடி வந்தீங்களா?
என்ன காயத்ரி இப்படி சொல்லிட்டீங்க? இல்லை, இந்த கரூர் வட்டாரத்திலேயே குங்குமப்பொட்டு பர்சனல் ஆஃபீஸுங்கிறது உங்கள் அப்பா தானே?
ஆ, உங்களுக்கு என்ன வேணும்?
ஒன்றும் இல்லை, ட்ரைனிங் முடியறதுக்குள்ளே நான் வந்து அவரை பார்க்கணும்.
எதுக்கு?
ஒரு முக்கியமான பிரச்சனை. என்னை பொறுத்த வரைக்கும் அது வாழ்க்கை பிரச்சனை. அவர் நினச்சா கண்டிப்பாக முடியும்.
What you mean?
அதான் சொல்லிட்டேனே, என் வாழ்க்கையோட சம்மந்தப்பட்டது அப்படின்னு.
மிஸ்டர் ராம்குமார், நம்ம ட்ரைனிஸ்லேயே உங்க மேல நல்ல அபிப்பிராயம் வச்சிருக்கேன். நீங்க ஒருவேளை அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு எங்க அப்பா கிட்ட எசக பெசகா பேசுனீங்க. நான் சொல்றத நல்லா புரிஞ்சுக்கோங்க. எங்க அப்பா தேவையில்ல, சுத்தி இருக்கிற சொந்தக்காரங்களே வெட்டி போட்டுருவாங்க. எங்க ஜாதி அப்படி. சொல்றது புரியுதா?
ஐயோ, என்னங்க காயத்ரி இப்படி பேசுறீங்க? என்னென்னமோ பேசுறீங்களே. இந்த பாருங்க, நான் அந்த மாதிரி எண்ணத்தோட நான் வரல. நான் ஒரு ஆர்த்தடாக்ஸ் பிராமின். இதை பற்றிலாம் நான் கொஞ்சம் கூட கற்பனையே பண்ணலை.
அப்புறம் எதுக்கு வாழ்க்கை பிரச்சனை அது இதுன்னு உளர்னீங்க?
இல்லை காயத்ரி, நான் உளரல. உளர்னது நீங்கள் தான். இந்த பாருங்க, எனக்கு அம்மா இல்லை, அப்பா எங்கே இருக்காருன்னே தெரியாது. நான் படிக்கிறதெல்லாம் இப்போ அத்தை வீட்டிலேருந்து தான். உங்கள் அப்பா ஒரு பர்சனல் ஆஃபீஸர், HR டிபார்ட்மெண்ட்டில் இருக்கார். ஒரு பெரிய கம்பெனிக்கு என்னை ரெஃபர் பண்ணாருன்னா எனக்கு வேலை கிடச்சிரும், என்னோடய வாழ்க்கை பிரச்சனையும் தீர்ந்துடும். அதான் ஏங்க இப்போ நீங்கள் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கல்ல?
சரி சரி, எங்க அப்பா கிட்ட அதெல்லாம் நடக்காது. அவர் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். எனக்கே ரெக்கமெண்ட் பண்ணுவாருங்கிறது டவுட். பேசிட்டு சொல்றேன். அதுக்குள்ள மனசை போட்டு குழப்பிக்காதீங்க.
காயத்ரி, இது வரைக்கும் நான் தெளிவாக தான் இருந்தேன். இப்போ நீங்கள் தான் என்னை குழப்பியிருக்கீங்க. வரேன் காயத்ரி.
ச்சே, லூசு மாதிரி நாம தான் அவசரமா கற்பனை பண்ணிட்டோமோ. ஓகே, எப்படியோ நல்ல ஆரம்பம்தான்.
சத்தி, வெயில் அலையாத, உடம்ப பார்த்துக்க.
ஓகேண்ணா.
டே கண்ணு, பார்த்து போயிட்டு வா. வேலையில கவனமா இரு.
சரிம்மா சரிம்மா, காயத்ரி போயிட்டு வரேன்,
உடம்ப நல்லா பாத்துக்கோ, சரியா? சரி, போயிட்டு வா.
டேக் கேர்னா.
பாய்.
சரி சரி, நீங்களும் உள்ள போங்க, நான் அனுப்பிட்டு வந்துடுறேன்.
சரிங்க, பத்திரம். சரிங்களா? ஆட்டோக்கார பார்த்து கூட்டிட்டு போங்க.
ஆல் the பெஸ்ட்னா.
ஹலோ வா கார்த்திப்பா.
கார்த்திகா சொல்லுப்பா.
நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்பா.
அப்பா ஒரு சந்தோஷமான விஷயம்ப்பா.
சந்தோஷமா? சொல்லுப்பா.
எனக்கு சிங்கப்பூரில் வேலை கிடச்சிருக்குப்பா.
அப்படியா? உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம்பா.
அப்பா 1.5 லட்ச ரூபா சம்பளமாப்பா.
1.5 லட்சம் சம்பளமா?
ஆமாங்கப்பா.
அம்மா நம்மளை கைவிடலப்பா.
நான் உடனே சிங்கப்பூர் கிளம்பணும்ப்பா. அம்மாக்கிட்டையும் சொல்லிருங்கப்பா இந்த சந்தோஷமான விஷயத்த.
கண்டிப்பா சொல்றேன்ப்பா.
சரிங்கப்பா,
நீ சிங்கப்பூர் போனதும் நான் உன்னை காண்டாக்ட் பண்றேன்ப்பா.
வச்சிடப்பா.
சரிப்பா.
சாரி, லேட் ஆயிடுச்சு ராம்.
பரவாயில்ல, எதுக்கு இங்கே வர சொன்னீங்க? எதுவாக இருந்தாலும் கிளாஸ்லேயே பேசியிருக்கலாமே.
நோ நோ, இது கொஞ்சம் பர்சனல். நீங்க கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க.
Is it? சொல்லு காயத்ரி, நானும் அதைத்தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
எங்க அண்ணன் கார்த்திக்கு சிங்கப்பூர்ல மல்டிநேஷனல் கம்பெனில வேலை. மாசத்துக்கு 1.25 லட்சம் சேலரி. எவ்வளோ சந்தோஷமான விஷயம். உங்களுக்கும் சொன்னா சந்தோஷப்படுவீங்கன்னு தான் சொன்னேன்.
ஆ, ரொம்ப சந்தோஷம்தான். வேற ஒன்றும் இல்லையா?
அவ்வளோதான்
அவ்வளவுதானா? இதுக்கு மேலே என்கிட்ட எதுவும் பேசணும்னு தோணலை?
தோணுது. ஆனா சொன்னா நீங்க ஒன்னும் நினைக்க மாட்டீங்களே.
ஒன்றும் நினைக்க மாட்டேன், சொல்லு, பரவாயில்ல.
எங்க அண்ணன் சிங்கப்பூர் போயிருக்காருல்ல, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுங்க, எங்க அண்ணன் வரும்போது வாங்கிட்டு வர சொல்றேன்.
ஆ, ரொம்ப சந்தோஷம். வரும்போது 2 வாத்து வாங்கிட்டு வர சொல்லு, ஒன்று உனக்கு ஒன்று எனக்கு.
ம்.
நான் வரேன்.
அம்மா அண்ணா வருது, வாங்கண்ணா, பெட்டியை கொடுங்கண்ணா.
என்னப்பா இது திடுதிப்புன்னு இப்படி சொல்லாம கொள்ளாம பெட்டி படுக்கோடு நிக்கிற?
கார்த்தி, அதானே, ஏண்டா என்னாச்சு, ஏன் வந்த, என்ன விஷயம்னு சொல்லு.
ஏன்பா ஆளாளு கேட்கறோம்ல, சொல்லேன்பா.
எனக்கு அந்த வேலை பிடிக்கல.
என்னது பிடிக்கலையா?
அண்ணே, சம்பளம் 1.25 லட்சம். உன்ன மாதிரி படிச்சவன்லாம் இங்க 10,000க்கே லாட்டரி அடிக்கிறான் தெரியுமா?
அதான் பிடிக்கலன்னு சொல்கிறல்ல.
அப்படின்னா
அம்மா, இந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டேன்.
என்னடா
ஏண்டா என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்க? உன் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும், உன் தம்பியை படிக்க வைக்கணும், இப்படி பண்ணிட்டு வந்திருக்கியடா. உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா?
அப்பா, பொறுப்பு இருக்கிறனால தான் வேலையை விட்டு வந்திருக்கப்பா.
என்னடா புரியுற மாதிரி சொல்ல.
Karthik, please don't confuse me. Tell me what happen.
Daddy, அமெரிக்காவில் 2.5 லட்ச ரூபா சம்பளத்தில் வேலை கிடச்சிருக்கு. அப்புறம் எதுக்கு இந்த வேலை?
என்னது அமெரிக்கா?
என்னடா சொல்ற?
அமெரிக்காவிலையா?
அமெரிக்காவுல?
2.5 லட்சமா? அம்மாடி!
வாய பொழக்காத, பெரிய மனுஷாட்டம் பேசுனா. இப்போ பாத்தியா அப்பா, விசாலாம் ரெடி ஆயிருச்சு. மற்ற விஷயத்த சந்தோஷமா உள்ளே போய் பேசலாம். வாங்க உள்ளே போகலாம்.
வாப்பா உள்ள வா.
எடுத்துட்டு வாடா.
பையன் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணணும். பேரு கார்த்திக், மேஷ ராசி, பரணி நட்சத்திரம்.
தொட்டுக்கடா, தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடுறா.
பண்ணுங்கம்மா. அம்மா, என் பையன் அமெரிக்காவுக்கு போறான். உன்னை நம்பி தான் தாயே அவனை அனுப்பி வைக்கிறேன். அவனை நல்லபடியா பார்த்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு தாயே.
அம்மா, என்னடா ஏன் ஒரு மாதிரியா இருக்க? கொஞ்சம் சந்தோஷமா தான் இரு, ஊருக்கு போறல.
ஒன்றும் இல்லைம்மா, முத முதல்ல உங்களெல்லாம் விட்டு இவ்வளோ தூரம் போகிறேன்னு நினைக்கும் போது ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குமா.
டேய், என்னடா சொல்ற? நீ தனியாவா போற? ஆத்தாவும் கூடயே வரடா.